அதுக்குள்ள என்ன தூக்கம்? வா கீழே போலாம். கீழே காத்து வராது. காத்து வராதா?
ஆமா.
ஐயோ, பையன் இருக்கான். 10 நிமிஷம் தான். அதான் தெரியுமே.
கல்லில் அடிச்சா அது காயம் காயம்.
ஸோ இந்த பிரச்சனை சமீப காலத்தில் எல்லாருக்குமே இருக்குங்க. இது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டி, டிப்ரெஷன். ஸோ இது மூணு தாங்க முக்கியமான காரணம். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சரியாக தூங்கலை அப்படின்னா ப்ராப்பராக வந்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும். இல்லை நீங்கள் சரியாக சாப்பிடலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணணும்னா ப்ராப்பராக ஹெல்த்தியாக ப்ரோட்டீன்லாம் இருக்கிற நல்ல உணவு, சத்தான உணவுகள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் கிடையாது, நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா யோகா, மெடிடேஷன் இதெல்லாமே வந்து செய்யலாம். அது மட்டும் கிடையாது, நீங்கள் exercise பண்ணும்போது என்ன ஆகும்னா உடலில் இருக்கக்கூடிய sex ஹார்மோன் அப்படின்னு சொல்லக்கூடிய டெஸ்டோஸ்டரான் ஹார்மோனுமே ஸ்டிமுலேஷன் ஆகும். ஸோ அதுவுமே வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும். இந்த பிரச்சனை உங்களை மட்டும் பாதிக்கப்படுறது கிடையாது, உங்களுடைய லைஃப் பார்ட்னருமே வந்து அஃபெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இந்த பிரச்சனை வந்து நான் சொன்னதை எல்லாத்தையும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து உங்களுக்கு பெட்டரா ஆகலை அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு எங்கிட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. இதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.